madhampatty rangaraj நமக்கு தெரியும். குக்கு வித் கோமாளியில அவர் ஜட்ஜா இருக்காரு. நிறைய நிறைய செலிபிரிட்டிஸ் வீட்டுக்கெல்லாம் அவர் குக் பண்ணி தருவாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அவரோட உண்மை கதை என்ன, அவரோட பர்சனல் லைஃப் என்ன அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. அந்த வகையில தான் ரீசன்ட் டேஸ்ல ஜாய் கிரிசல்டா அப்படின்றவங்க madhampatty rangaraj மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இந்த கேஸ madhampatty rangaraj joy crizildaa மேல எதுக்கு போட்டாரு அப்படின்னு ஜாய் கிரிசல்டா இன்னைக்கு காலையில ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அந்த பிரஸ் மீட்ல நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க.
நான் கொடுத்த கேஸ்க்கு இன்னுமே வந்து எனக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கல. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் இந்த குழந்தைக்கான ஒரு பதில் அவர் சொல்லலை.
நான் வெளியிட்ட போட்டோஸ் வீடியோஸ்ல என்ன தப்பு இருக்கு, நாங்க இருந்த மாதிரி தானே போட்டிருக்கோம், அவர் மேல நான் பொய் பழி சுமத்துறதுக்கு இதுல என்ன இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
நான் எந்த தப்புமே போடவே இல்லையே. நான் வந்து இந்த குழந்தையோட அப்பா madhampatty rangaraj, அதை தான் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன். ஒரு 4 செவத்துக்குள்ளே இருந்து நான் இந்த குழந்தைய டெலிவரி பண்ணி அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாமல் நான் வந்து வாழ முடியாதுல்ல. ஏன்னா அவர் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு.
madhampatty rangaraj கேஸ் போட்டிருக்காரு இல்லையா, வீடியோஸ் போட்டோம் போட்டோஸ் போட்டேன் அப்படின்னு என் மேல கேஸ் போட்டிருக்காரு. அப்படி போட தெரிஞ்ச அவருக்கு எனக்கும் என் குழந்தைக்கும் ஒரு நியாயம் சொல்ல முடியலையே. madhampatty rangaraj உங்க மேல கேஸ் போட்டிருக்காரு, என்ன அப்படின்னா வீடியோஸ் டெலீட் பண்ணுங்க, போட்டோஸ் டெலீட் பண்ணுங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு. அதை வந்து நீங்க உடனே ரிமூவ் பண்ணணும், அந்த வீடியோஸ்லாம் இதுக்கப்புறம் சோசியல் மீடியாலயோ எதுலயும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ஜாய் கிரிசல்டாவோட பதில் என்னவா இருக்கும்? Kaantham Media viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, madhampatty rangaraj joy crizildaa அவங்கள வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது அவங்க தான். அவங்க எந்த அளவுக்கு வைரல் அப்படின்னா, ஜாய் கிரிசல்டாவை இன்ஸ்பயரா எடுத்து நிறைய பேர் கிரியேட் பண்றதும் சரி, madhampatty rangaraj ஸ்டைல்லையே ரீல்ஸ் போடுறது, வீடியோஸ் போடுறது, ஏன் செலிபிரிட்டிஸ்லேருந்து நார்மல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ போடுறவங்களாம் போடுற வீடியோஸ்லேருந்தே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட்ரெண்டிங் எதனால ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, madhampatty rangaraj நமக்கு தெரியும். குக்கு வித் கோமாளியில அவர் ஜட்ஜா இருக்காரு. நிறைய நிறைய செலிபிரிட்டிஸ் வீட்டுக்கெல்லாம் அவர் குக் பண்ணி தருவாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அவரோட உண்மை கதை என்ன, அவரோட பர்சனல் லைஃப் என்ன அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. அந்த வகையில தான் ரீசன்ட் டேஸ்ல ஜாய் கிரிசல்டா அப்படின்றவங்க madhampatty rangaraj மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, கேஸும் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்திட்டாரு, நான் வந்து 7 மாச கர்ப்பமா இருக்கேன், என்னோட குழந்தைக்கு madhampatty rangaraj தான் அப்பான்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை தூக்கி மாதம்பட்டி மேல போட்டாங்க. சரி, நம்மளும் என்னடா இவங்க இப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க அதுக்கு ப்ரூஃபும் கொண்டு வந்தாங்க. என்னடா இது ஜாய் கிரிசல்டாவே இவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த ஒரு 20 நாளா இந்த விஷயம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஜாய் கிரிசல்டா ஒவ்வொரு வீடியோஸும் போடுறதும் சரி, போட்டோஸ் போடுறதும் சரி, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் நிறைய போட்டோஸ் வந்து சோஷியல் மீடியால போட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்து நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஜாய் கிரிசல்டாவே இவ்வளவு விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது madhampatty rangaraj அவங்களோட முதல் மனைவி ஸ்ருதி அவங்க எதனால பேசல அப்படின்னு நம்மளும் நினைச்சிட்டு இருந்தோம். அந்த ஒரு வகையில தான் இப்போ ரீசண்டா ஜாய் கிரிசல்டாவோட கேஸை எதிர்த்து madhampatty rangaraj joy crizildaa மேலேயே ஒரு கேஸ் போட்டிருக்காரு. என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஜாய் கிரிசல்டா மாதம்பட்டி அவர்கள் மீது கேஸ் போட்டது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது ரொம்ப நாளா அந்த கேஸுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல, அவங்க அதுக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த வகையில தான் மாதம்பட்டி அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா டிஃபமேஷன் கேஸ் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜும் அவரை சார்ந்து இருக்கிறவங்களும் ஜாய் கிரிசல்டா மேல போட்டிருக்காங்க. டிஃபமேஷன் கேஸ் அப்படின்னா என்னன்னா ஒரு அவதூறு வழக்கு. அதாவது இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்றதும் ஒருத்தர் மேல பொய் புகார் போடுறதும் தான் டிஃபமேஷன் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கேஸை madhampatty rangaraj joy crizildaa மேல எதுக்கு போட்டாரு அப்படின்னு ஜாய் கிரிசல்டா இன்னைக்கு காலையில ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அந்த பிரஸ் மீட்ல நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. கண் கலங்கி நின்னபடியே நான் வெளியிட்ட போட்டோஸ் வீடியோஸ்ல என்ன தப்பு இருக்கு, நாங்க இருந்த மாதிரி தானே போட்டிருக்கோம், அவர் மேல நான் பொய் பழி சுமத்துறதுக்கு இதுல என்ன இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நான் கொடுத்த கேஸு 20 நாள் ஆகியும் ஃபர்ஸ்ட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போனேன், அங்கே ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் எம்ஆர்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், அங்கேயும் கொஞ்ச நாள் போக விட்டு அதுக்கப்புறம் இங்கே இது இந்த ஸ்டேஷனில் அது எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடையாருக்கு மாற்றினாங்க. அடையாருக்கு போனேன், அங்கேருந்து ஒவ்வொரு இடமா சொல்கிறாங்களே தவிர என்னோட கேஸை வந்து யாருமே எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. மாதம்பட்டி போட்ட கேஸ் மட்டும் எதனால எடுத்துக்கிறாங்கன்னா அவருக்கு வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. இன்னொரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க, madhampatty rangaraj நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வீட்டில் சமைச்சிருக்கேன், நிறைய பெரிய பெரிய இடத்துக்குலாம் நான் ஃபுட் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, அதனால அவளால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த madhampatty rangaraj நிறைய பேர்கிட்ட சொன்னதா ஜாய் கிரிசல்டா சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், madhampatty rangaraj கேஸ் போட்டிருக்காரு இல்லையா, வீடியோஸ் போட்டோம் போட்டோஸ் போட்டேன் அப்படின்னு என் மேல கேஸ் போட்டிருக்காரு. அப்படி போட தெரிஞ்ச அவருக்கு எனக்கும் என் குழந்தைக்கும் ஒரு நியாயம் சொல்ல முடியலையே, எதனால அவர் அதை பத்தி பேச மாட்டாரு, இதை வந்து அவர் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்ற மாதிரியும் அவங்க கேட்டிருக்காங்க. இதை தாண்டி நம்ம எல்லாருக்கும் இருக்கிற டவுட் என்னன்னா, இப்போ கோர்ட் சைட்ல இருந்தும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, madhampatty rangaraj உங்க மேல கேஸ் போட்டிருக்காரு, என்ன அப்படின்னா வீடியோஸ் டெலீட் பண்ணுங்க, போட்டோஸ் டெலீட் பண்ணுங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு. அதை வந்து நீங்க உடனே ரிமூவ் பண்ணணும், அந்த வீடியோஸ்லாம் இதுக்கப்புறம் சோசியல் மீடியாலயோ எதுலயும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ஜாய் கிரிசல்டாவோட பதில் என்னவா இருக்கும்? கோர்ட் சைட்ல இருந்தும் இந்த ஒரு விஷயம் வந்ததுக்கு ஜாய் கிரிசல்டா கண் கலங்கியபடியே நான் ரிமூவ் பண்ண மாட்டேன், எதனால நான் ரிமூவ் பண்ணணும், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காம நான் எப்படி அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நான் ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டினை வச்சிருக்காங்க.
இன்னொரு சைடு என்னதான் அவங்க கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாலும் தாலி கட்டியிருக்காரு, குழந்தை இருக்கு, இதுக்கு மாதம்பட்டி தான் அப்பான்னு அவங்க சொல்லியிருந்தாலும் லீகலா பாத்தீங்கன்னா எந்த ஒரு விதத்திலையும் ஜாய் கிரிசில்டா அவங்களோட ஒய்ஃப் ஆக முடியாது. ஏன்னா சட்டப்படி ஸ்ருதி அவங்க தான் மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் மனைவி அப்படின்றது நமக்கு தெரியும். அவங்க அதுக்கே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதி அவங்க ஏன் பேச மாட்றாங்க, அவங்க வந்து டிவோர்ஸ் கொடுத்துட்டா நாங்க நிம்மதியா இருப்போம் அப்படின்ற குற்றச்சாட்டும் ஸ்ருதி மேல வச்சிருக்காங்க. இதை தாண்டி நான் சோசியல் மீடியால இருந்து போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது கோட்டையே அவமதிச்ச மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அவங்க சைட்ல இருந்து பார்த்தா அவங்க போட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஏன்னா அவங்க ஒரு விஷயத்த அதுல பதிவு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு என்னோட குழந்தை பிறந்து வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு 4 செவத்துக்குள்ள இருந்து என் குழந்தைய வச்சா அது என்ன என்னன்னு கேள்வி கேட்கும், என் அப்பா எங்கன்னு கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினாலதான் நான் madhampatty rangaraj என்னோட குழந்தைக்கு அப்பா அப்படின்ற ஹேஷ்டேகை யூஸ் பண்ணேன். ஆனா இப்போ கோர்ட் அந்த ஹேஷ்டேகே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன சொன்னது ரொம்பவும் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், அவங்களோட வருத்தத்தையும் அவங்க நிறைய இடத்துல தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு காசு இருக்குன்றதுனால ஈஸியா எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனா நான் வந்து விட மாட்டேன், எந்த அளவுக்கு போனாலும் என் குழந்தைக்காக நான் நின்று போராடுவேன், நான் இவ்வளோ பண்றதும் என்னோட அந்த குழந்தைக்காக மட்டும்தான், இது யார் வந்து தடுத்தாலும் முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி கோர்ட் சொன்னதை கேட்டு சோசியல் மீடியால இருந்து போட்டோஸ் வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணுவாங்களா, இல்ல இதுக்கும் madhampatty rangaraj வேற ஒரு கேஸ் போடுவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போல விவரங்களை தெரிஞ்சுக்க காந்த மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.